தவெக புதிதாக கட்சி தொடங்குறீங்க. முதல் தேர்தல்லையே எதிர்கட்சியெல்லாம் யாருமே களத்துல இல்ல.
நாங்கெல்லாம் கருஞ்சிருத்த எப்பயுமே கன் மாதிரி நிப்போம்.
நம் வெற்றி தலைவர் அவர்கள் தலைமையில் 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திப்பது என்றும்.
இந்த பார், எனக்கு அரசியல் 1000 எதிரி இருக்கான், அதுல முதல் எதிரி நீதான். எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு பெண்ணும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
நாங்க ஒரு தீர்மானிச்சிருக்கிறோம், இப்படித்தான் எங்களுடைய அரசியல்.
ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே.
நாங்க வந்து பொய்யான வாக்குறுதிகளை கொடுக்கறது இல்ல.
என்ன வாக்குறுதிகள்லாம் சொல்றீங்க இப்ப?
அதாவது நான் திமுக சொன்ன மாதிரி 505 வாக்குகள்
இல்ல சார், அவங்க பொய். நீங்க என்ன வாக்குறுதி கொடுக்குறீங்க?
நாங்க வாக்குறுதி வந்ததுன்னா இனிமே தான் நாங்க கொடுக்க போறோம். எப்படி நாங்க மூவ் பண்ண போறோம், in which way we are going to move,
அதுதான் இப்ப கேக்குறேன்.
தெரிஞ்ச சொல்ல மாட்டானா?
என்ன சொல்லி தவெக இப்ப வாக்காளர்களை சந்திக்குது? இப்ப
மக்களே, நீங்கள் சிந்தித்து வாக்களியுங்கள். இந்த 1000 ரூபாயை நீங்கள் தியாகம் செய்யுங்கள். நிச்சயமாக 2026 நம் வெற்றி தலைவர் அவர்களின் தலைமையில் ஒரு நல்லாட்சி.
ஒரு பண்ண வேணாம் சார், எல்லாம் சரக்கு போட்டு மூடிட்டு குப்புறப்பட்டு தூங்குங்க.
திமுக ஒரு விஷயம் வைக்கிறாங்க, அதிமுகவுக்கு ஒரு கொள்கை அல்லது இந்த விஷயங்கள் இருக்கு.
சொல்றேன், அதான் சொல்றேன்.
அத பத்தி தான் காலையில இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன், சொல்லி தொலையண்டா.
தமிழ்நாட்டு மக்களுக்கு
அடுத்த வார்த்தை மறந்து போச்சே.
இப்ப ஜீவா என்ன சொல்றாருன்னா, இவங்களுக்கு வந்து வேற அஜெண்டாவே இல்லைங்க, தனி மனித தாக்குதல் அல்லது தனிப்பட்ட காழ்ப்பு காமிக்கிறாங்களே தவிர
கரெக்டா கட்டுவிட்டா
வேற அரசியலை செய்ய மறுக்கிறாங்க, அரசியலை அவங்க பண்றது இல்லைங்கிறாரு.
ஆனா நாங்க காட்ட மாட்டோம், காட்ட தெரியாது.
ஜீவாக்கு அவருக்கு மறந்துட்டார் போலுக்கு. 3 நாள் 4 நாளா வர்ற விஜய் சாருடைய அறிக்கையில வரிக்கு வரி, வார்த்தைக்கு வார்த்தை, பாலிடிக்ஸ்ல, மெச்சூர் பாலிடிக்ஸ்ல current issues in Tamil Nadu as well as national issues சொல்லிட்டு தான் வர்றாரு.
நான் பார்க்கல.
நல்லதா போச்சுப்பா.
சத்தியமா நான் பார்க்கல.
பார்க்கல போங்கடா, அதை ஏன்டா கூப்பிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
நீங்க வந்து கோவை மாதிரியான ஒரு இவ்வளவு பெரிய சம்பவத்துல ஒரு அவர் போனா யார் தடுத்துட போறாங்க? அவர் ஒரு நல்ல வாய்ப்பு, எதிர்கட்சியா அவர் செய்ய வேண்டிய வேலை இல்லையா அது?
அது என்ன சார் அது? தவெக மட்டும் உடனே அங்க போயிடணுன்றீங்க. எத்தனை கட்சிகள் இருக்குது,
அவங்க எல்லாம் போயிருக்காங்க.
யாரா அவன்?
யாரா இருந்தா உனக்கு என்ன, மூடிக்கிட்டு வேடிக்கை பாடுறா.
அகராதி பிடிச்ச பைபிளெல்லாம் வந்து நிக்கிறாங்களே, ஒண்ணு பேசப்படாதாடா.
தவெக போராட்டம் நடந்துச்சுன்னு சொல்றாரு.
எவ்வளவு பெரிய போராட்டம் ரெட் கிராஸ் முன்னாடி.
ஒரு ரேப்புக்கு முன்னாடி நீங்க வந்து போராட்டம் நடத்திட்டீங்க. ரேப் நடக்கிறதுக்கு முன்னாடி போராட்டம் நடத்திட்டீங்க.
நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு.
ரெடிகுலஸ். நீங்க ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட் இப்படி எல்லாம் பேசக்கூடாது.
இஷ்டம் ஏதாவது பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் எப்படி மரியாதை கொடுக்க முடியும்?
மெயின் ஸ்ட்ரீம் மீடியால ஒரு அப்ரஹென்ஷன் இருக்கு. என்ன அப்ரஹென்ஷன்னா, நம்ம இத கவர் பண்ணலனா இதுதான் எங்களுடைய அப்சர்வேஷன்.
இவகிட்ட எல்லாம் எதுக்கு இன்டர்வியூ எடுக்கிறீங்க? நான் கிண்டின்னு சொல்லிருப்பாரு.
சரி, மீடியாவை இதை விட கொச்சைப்படுத்தி ஒருத்தர் பேச முடியாது.
எதுக்குங்க
மீடியா? இல்ல, மீடியா எங்களை கவர் பண்ணாதீங்கன்னு சொல்லுங்க. நீங்க
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா. சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு. சொல்றா.
ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரும் ஒரு சூப்பரண்டா போலீஸும் அந்த ஸ்பாட்ல இல்லையே, அந்த அந்த இன்சிடென்ட் நடக்கும்போது நடக்கணுங்கிற சொல்றத ஒரு ஊடகம் சொல்லணுமா சொல்லக்கூடாதா?
சரி சரி
மகனே செருப்ப காட்டி பிய பிய அடிச்சு போடுவேன்.
வதந்தி தான் வந்து பார்த்தோம்னா அதிவேகமா போயிட்டு இருக்கு. நிறைய போலீஸ் பார்த்தோம்னா அப்படியே தூக்கிட்டு போறாங்க குழந்தைங்களை, குழந்தை பேர் தூக்கிட்டு போய் ஆம்புலன்ஸ் போடுறாங்க.
போலீஸ் தான் மிதிச்சாங்க, அடி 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 நடத்தினாங்கன்னு சொன்னாங்க. ஆனா வீடியோ படி பார்க்க போலீஸ் தான் அப்படியே ஏறி அவ்வளவு கஷ்டப்பட்டு கூட்டிட்டு போறாங்க ஆம்புலன்ஸ்.
எல்லா பொறுப்பும் மத்தவங்களுக்கு தான் இருக்கு, தாவேக்காக்கு ஒரு பொறுப்புமே கிடையாதா சார்?
வாயை திறந்து சொல்றா தண்டச்சோறு.
என்ன பேசுறீங்க நீங்க? தவெக மொத்தமுமே என்ன பேசுறீங்கன்னா எங்களுக்கு ஒண்ணுமே இல்ல, எல்லாமே இது பண்ணணும், அது ஊடகம் பண்ணணும், இத ஆளுங்கட்சி பண்ணணும், இத அரசாங்கம் பண்ணணும், இத நிர்வாகம் பண்ணணும், இத மக்கள் பண்ணணும், இத பொதுமக்கள் பார்க்கணும்.
ஏன் இப்படி காப்பு விடாம அடிக்கிற
சொல்லி ஒரு பொறுப்பற்ற முறையில் 41 பேர் 10 பச்சிளம் குழந்தைகள் செத்ததுக்கு முதல் காரணம் விஜய்.
இந்த ஆள முடிச்சிருந்தாலும்
ஸ்ரீதர், ஸ்ரீதர் உட்காரு.
ஓ, கவர்மெண்ட் ஜாப் ரிசைன் பண்ணிட்டு போறாரு இவரு. சோரி புடிச்ச மொன்ன நாயி அந்த முக்குல போய் உட்கார்ந்து பிச்சை எடுக்க போகுது. அதுக்கு லவுட்ட பாரு, சவுண்ட் என்னமா குடுக்குதா இது.
பி டீம்லாம் சொல்ல முடியாது இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல அப்படிங்கறதையும் பார்க்கறாரு.
ஆளு யாரு? நான் தான். நீயா? நீதான் அந்த நல்ல பையனா?
இல்ல, பி டீம் சொல்ல முடியல அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருந்தாலுமே விஜய் வந்து ஒருபோதும் டெல்லியை ஒன்றிய அரசை நோக்கி எனக்கு தெரிஞ்சு எந்த கேள்வியும் கேட்கறது இல்லை.
கேட்க மாட்டோமே, ஏன்னு ஒரு வார்த்தை கேட்க மாட்டோமே.
கேட்டா நாங்க தீர்மானம் போட்டிருக்கிறோம், எங்களுடைய கொள்கை எதிரி பாஜக, இதைத்தான் சொல்றாங்களே ஒழிய அதை தவிர்த்து அவருக்கு ஒன்றும் கொள்கை ரீதியா பாஜகவோடு எந்த முரண்பாடும் இருக்கிற மாதிரி தெரியல.
உன்ன மாதிரி ஒரு ஈன பிறவி நான் என் வாழ்க்கையில பார்த்ததே இல்லை. உன்னை சேர்த்தான்.
ஒரு இடதுசாரிகளுக்கோ ஒரு திராவிட இயக்க உணர்வு பெற்றவர்களுக்கோ இருக்கிற மாதிரியான எந்த விமர்சனமும் பாஜக மீது அவர்கள் கிடையாது.
அசிங்கமா இல்ல?
இதுல அசிங்கப்பட என்ன இருக்கு? வந்த வேலையை தானே பாக்குறாங்க.
வந்த வேலையா?
இன்னைக்கு எஸ்ஐஆர் பிரச்சனை வந்திருக்கு, இன்னைக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்கு. ஏன் ராகுல் காந்தி ஹரியானாவை எடுக்கிறாரு, ராகுல் காந்தி பீகார் எடுக்கிறாரு, மகாதேவ்பூர் எடுக்கிறாரு, எவ்வளவு பிரச்சனைகள் ஓடுது. இது
இவ்வளவு அமளி துமளி இங்க நடந்துட்டு இருக்கு. டம்மியா உட்கார்ந்து ஒருத்தர் மிச்சம் தின்னுட்டு இருக்கான்.
ஒருத்தன் வரானே.
நீ எல்லாம் ஒரு மனுஷன், இது உனக்கு கேவலமா இல்ல?
குறித்து இங்க உள்ள விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டுகள் எவ்வளவு பேர், நீங்க திமுக விடுங்க, எவ்வளவு கட்சிகள் பதறாங்க, என்னமோ நடக்க போகுது இந்த நாட்டுலன்னு. ஏன் விஜய்க்கு அந்த பதட்டம் எதுவுமே வரல?
ஊமையா? மௌன விரதமா?
ஏன் அது வந்து
எதுக்கெடுத்தாலும் சவால், என்னை தொட்டு பாருங்க, வந்து பாருங்க.
6 மாசம் இருங்கடா, யாரு ரவுடி, யாரு யார் அதிகாரம் பண்ணணும் தெரியும்டா.
என்ன தம்பி சிரிக்கிறீங்க? பாவாடா சொல்லுல தம்பி, நம்புங்க தம்பி, வெட்டுவார் தம்பி, இல்ல சொல்லுங்களேன்.
ஆமா குஞ்சு
ஐயா, ஐயோ தம்பி,
சினிமாலே இப்ப இந்த மாதிரி காமெடி வரதில்ல சார்.
6 மாசம் இருங்கடா, யாரு ரவுடி, யாரு யார் அதிகாரம் பண்ணணும் தெரியும்டா.
நான் யாராவது வளர்க்கறடா, தைரியமா ஒத்தரிச்சு வாடா. சொல்றது எதுக்குடா வெங்காயம்? எங்க அண்ணன் வண்டி முருகன்
டேய், என்னடா மறுபடியும் அட்ரஸ் தர்ற?
அவன் நாங்க போன போட்டு நம்மள மாட்டிட்டு இருக்கான்.
அதுக்கு ஏன் அட்ரஸ் தருவியா? ஏன்டா ஒரு தடவை அட்ரஸ் கொடுத்துருக்கேன், ஒரு வாரம் வச்சு அடிச்சிருக்காங்க, ரெண்டாவது தடவை அட்ரஸ் கொடுக்க.
எனக்கு தெரிஞ்சு அந்த 41 பேரை பார்த்து காலில் விழுந்தாங்கிறாங்க, கதறி அழுதாங்கிற, அது கூட எனக்கு தெரிஞ்சு அவங்க சொல்றதுதான்.
ஆஹா, சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க ஐயா, சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்களே. இந்த ஏரியாவில் கொஞ்சம் எச்சரிக்கையா தாப்பா தெரியணும்.
கரூர் சம்பவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 41 பேர் உயிர் இழந்தாலும் மக்கள் வந்து கரூர் மக்களாலும் சரி, தமிழக மக்களாக இருந்தாலும் சரி, வந்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் மீது இருக்கிற அந்த அன்பும் பற்றும் வந்து குறையவே இல்லை.
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்பா பிக்கிறாங்க.
இன்னைக்கு கேட்டா ஆதவ் சொல்றாரு, காலையில 9 மணில இருந்து நைட்டு 7 மணி வரையும் கிட்டத்தட்ட 9.5 மணி நேரம் தொடர்ந்து அவர் அழுதுருக்கிறாராம்.
டெபினெட்லி
அது எப்படி சாத்தியம்னே தெரியல.
சொல்றது தானே.
9.5 மணி நேரம் தொடர்ந்து அழுதா நீர் சத்து என்ன ஆயிருக்குன்னு தெரியல. இதெல்லாம் அவங்க சொல்றாங்க, இதெல்லாம் நீங்க நம்பணும் அப்படின்னு.
நீங்க நினைக்கலாம் ஏதோ ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு. உண்மையிலே ஜோக்கர் தான். நான் மட்டும் ஜோக்கர் இல்ல, என் தலைவர் நிக்கில் அவர்களும் ஜோக்கர் தான். கை தட்டுங்க.
ஒரு அரசியல், ஒரு பிரச்சனை, ஒரு சமூக பிரச்சனை, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு பொருளாதாரம் எது குறித்தும் அவங்க பேசுவது கிடையாது.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எனக்கு எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன். அப்புறம் பெத்த அப்ப மன ரத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
தமிழகத்துல கட்சிக்கெல்லாம் பிரச்சனையே கிடையாது. நிறைய நடிகர்கள் வந்தாங்க, நிறைய பேர் கட்சியை வச்சாங்க. நீங்க பாட்டுன்னு ஓட்டு இருக்குன்னு போவீங்க. 150 பேர் பூத்துக்கு போனா இல்லையப்பா இந்த பேரே இல்லையே அப்படின்னுவாங்க. ஏன் அப்படின்னா பாகம், கிளை, வட்டம், மாவட்டம், ஒன்றியம் எல்லாம் தெரியணும். குறைஞ்சது சட்டமன்ற தொகுதி எதுனா தெரியணும்.
சும்மா திமுகவை நாங்க அனுப்ப போறோம், நாங்க எம்ஜிஆர் மாதிரி இப்படிங்கிற இந்த கான்செப்டை தவிர்த்து அவங்களுக்கு வேற ஒண்ணுமே இல்லைன்னு தான் நான் பாக்குறேன்.
There are so many jackals and other animals in the forest, but there will be only one lion. And even if it is single, it will be the king of jungle.
நான் சொன்னது ஏதாவது உங்களுக்கு புரிஞ்சுதா?
கடைசியா புரிஞ்சுதானே கேட்டீங்களா, அது மட்டும் புரிஞ்சுது சார்.
கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும்.
வாழ்த்துவதற்கு கோடான கோடி பேர் இருக்கிறார்கள். இந்த கூட்டம் வெகு விரைவில் குறைந்து விடும். அப்படிப்பட்ட ஒரு சூழல் அமைந்துவிடும்.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.